வணக்கம். நம்ம அனைத்திந்திய விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்கத்தை துவங்கிய காலத்திலிருந்து பெருமாநல்லூர் 1970ஆம் ஆண்டு துப்பாக்கி சூட்டில் இறந்த தியாகிகள் மூவருக்கும் தொடர்ந்து நம்ம அஞ்சலி செலுத்தி வருகிறோம். மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நம்ம ஊர்வலமாக சென்று நடத்தி வருகிறோம். ராமசாமி கவுண்டர், ஆயக்கவுண்டர், மாரப்ப கவுண்டர் அவர்களோட குடும்பத்தோடு அவங்களுக்கும் அழைப்புதல் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி நம்ம தொடர்ந்து அவங்களுக்கு அழைப்புதல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய நிர்வாகிகள் மாநில மற்றும் மாவட்ட உறுப்பினர், பேரூராட்சி, ஒன்றிய, வார்டு அனைத்து நிர்வாகிகளும் பெருவாரியாக இந்த ட்ரிப்பு கலந்து பெரு அளவுக்கு அந்த தியாகிகளுக்கு அவங்களுடைய ஆசி பெறுற அளவுக்கு நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்குமாறு நிர்வாகிகளை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு நம்ம முன்னோர்களுக்கு செய்கிற ஒரு நன்றி கடன் மாதிரியே நம்ம தியாகிகளுக்கும் நம்மளுடைய குடும்பத்தோர் முன்னோர்களுடைய நினைவாகவே நம்ம இந்த தியாகத்தை நம்ம செஞ்சு வருகிறோம். அதே மாதிரி நீங்களும் அனைவரும் கலந்து கொண்டு அதே மாதிரி நம்ம தியாகிகளுக்கு முன்னோர்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.